வணக்கம். விவசாய கடன்களை தள்ளுபடி செய்யாத மோடி அம்பானி அதானிக்கு மட்டும் பதினேழு லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்தார் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் குற்றம் சாட்டினார். இனி விரிவான செய்திகள். அரியலூரில் உள்ள அண்ணா சிலை அருகே சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் வேட்பாளருமான திருமாவளவனுக்கு வாக்கு சேகரித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது பாஜகவை வீட்டுக்கு அனுப்ப பல்வேறு காரணங்கள் உள்ளது. காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்ப ஒரு காரணம் உண்டா? இந்தியாவுக்கு பிரதமராக பத்து ஆண்டுகள் இருந்த மோடி மக்களுக்கு என்ன செய்தார்? பாஜக தலைவர்கள், மத்திய அமைச்சர்கள் பிரச்சாரத்துக்கு வரும் நீங்கள் எதிர்க்கட்சிகளை குறை சொல்வது என்ன நியாயம்? நீங்கள் என்ன சாதனை செய்தீர்கள் என்பது சொல்லி வாக்கு கேளுங்கள். நாங்களா ஆட்சியில் இருந்தோம். எங்களை விமர்சிக்க நூறு நாள் வேலை திட்டத்தில் கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த நீங்கள் அதனை இருநூறு நாட்களாகவும் கூலியை நானூறு ரூபாயாக உயர்த்த வேண்டியதுதானே? இந்தியாவில் தற்பொழுது நூறு நாள் வேலை திட்டத்தை முப்பத்தி ரெண்டு நாட்களாக குறைத்து விட்டீர்கள். இதற்கான நிதியை குறைத்து பாஜக ஆட்சி மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் முப்பத்தி ரெண்டு நாள் வேலையை மூன்று நாட்களாக கூட மாற்ற வாய்ப்புள்ளது. மத்திய அரசு உரிய நிதியை தமிழகத்துக்கு வழங்கவில்லை. மோடி மக்களுக்கு வங்கி கணக்கு திறந்ததாக சொல்கிறார். அந்த கணக்கில் ஐம்பது ரூபாய் ஆவது செலுத்தினாரா? மாறாக மினிமம் பேலன்ஸ் வேண்டும் என வங்கி அதிகாரி அப்பொழுது மக்கள் வைத்துள்ள பணத்தை எடுத்து வருகின்றனர். பெண்களின் வளர்ச்சிக்கு மாநில அரசு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி வருவதை மத்திய அரசு எண்ணி பார்க்க வேண்டும். இதனை குறை சொல்லும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தபோது தர வேண்டியது தானே? குறை சொல்வது எப்படி பழனிசாமி வேலை? பத்தாண்டு கால ஆட்சியில் விவசாயிகளுக்கு மோடி இதுவரை ஒரு ரூபாய் கூட விவசாய கடன் தள்ளுபடி செய்யவில்லை. அம்பானி அதானிக்கு தான் பதினேழு லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்தார். மோடி ஆட்சியில் டீசல், பெட்ரோல், கேஸ் உள்பட அத்தியாவசிய பொருட்களின் விலை கிடுகிடு என உயர்ந்து விட்டது. மக்கள் பசி பட்டினியில் வாடிக்கொண்டிருக்கின்றனர். உலக கணக்கெடுப்பில் பசி பட்டினியில் வாழும் மக்கள் இந்தியாவில் தான் அதிகம் உள்ளனர் என தெரிந்தபோது என்ன செய்தீர்கள்? விலை உயர்வுக்கு காரணமாக இருப்ப என மோடிதான். ராம கோயிலை கட்டுவதா பிரதமரின் வேலை? நாட்டுக்கு என்ன செய்தார் என்ன என்று கேட்டால் ராம கோயில் கட்டினோம் என்கிறார். ராம கோயிலை கட்டி ராமரை வாக்கு சேகரிக்க ஏஜென்டாக பயன்படுத்துகிறார். பல மொழிகள் பேசும் மக்கள் கொண்ட இந்திய தேசத்தை பாஜக அழித்து வருகிறது. இப்படியே போனால் மத மத கலவரம் தான் ஏற்படும். எனவே மோடியை வீட்டுக்கு அனுப்ப இந்திய கூட்டணியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனுக்கு பானை சின்னத்தில் வாக்கு அளியுங்கள் என்று என்றார். மோடிக்கு அதிமுகவிற்கும் போடும் ஓட்டு மக்களுக்கு வேட்டு என்றும் பாஜக அதிமுக தொடர்பில் உள்ளது என பேசினார். கூட்டத்தில் இந்திய கூட்டணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டி என் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட
நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை நமக்கு தெரியாம அவன் எடுக்கிறான். ஏண்டான்னா குறைஞ்சபட்ச பேலன்ஸ் இல்ல. அது என்ன குறைஞ்சபட்ச பேலன்ஸ்? விவசாயிகளுக்கு கடனை தள்ளுபடி பண்ணுவோம். நீங்க எங்க நீங்க பரம் நாளைக்கு இந்த மாவட்டத்துல ஒரு விவசாயி மோடி கடன் தந்தார் சொல்லு பார்ப்போம். வாரணாசி தொகுதியாவது தள்ளுபடி பண்ணீங்களா? இந்தியா பூரா எங்கேயாவது தள்ளுபடி பண்ணீங்களா? விவசாயிகள் வாங்கின கடனை கட்ட முடியாம தத்தளிக்கிறான். இதே அரியலூர் தானே ஸ்டேட் பேங்காரன் டிராக்டரை வந்து தூக்கிட்டு போவ அந்த விவசாயி தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்த சம்பவம் இங்கதானே நடந்தது. இதே அரியலூர் நடந்தது. மோடி அந்த விவசாயி கடனை தள்ளுபடி பண்ணாரா? ஆனா நீங்க யார் கடனை தள்ளுபடி பண்ணீங்க? அம்பானியும் அதானியும் பெரிய பெரிய உலக பணக்காரன் இருக்கான் பாருங்க, அவன் வாங்கி இருக்கிற கடன் பதினேழு லட்சம் கோடி ரூபாய நீங்க தள்ளுபடி பண்ணீங்க. பதினேழு லட்சம் கோடி. நான் கேட்கிற மோடியை பார்த்து யார் வீட்டு பணையாது? ஏன்னா உங்க பாட்டன் வீட்டு பணமா? உங்க சம்மந்தி வீட்டு, உங்க உங்க பிதிரார்ஜித சொத்தாது? இந்த நாட்டில் இருக்கிற பீடிக்கும் தீக்கும் சர்க்கரைக்கும் வரி கட்டக்கூடிய இந்த நாட்டு மக்களுடைய வரி பணத்தை எடுத்து அவ்வளோ பெரிய பணக்காரன், உலக பணக்காரன் வாங்குற கடனை தள்ளுபடி பண்ணீங்க. உலகத்துல ஒரு கணக்கு நடத்தினான், எல்லா நாட்டுக்கும் போய் ஒரு கணக்கு எடுத்தான். என்ன கணக்கு எடுத்தான் தெரியுமா? உலகத்திலேயே அதிகமான பட்டினியில் வாழக்கூடிய மக்கள் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு கணக்கு எடுத்தான். உலகம் பூரா இருக்கிற நாடுகளை கணக்கெடுத்து கடைசியா அவன் சொன்னான், அதிகமான மக்கள் பட்டினியிலே வாடுகிற மக்கள் வாழ்கிற நாடு மோடி தலைமை தாங்கக்கூடிய இந்தியாதான் என்று சொன்னானே. உங்களுக்கு வெக்க சூடு சொன்ன இருக்க வேணாமா? என்ன நாட்டை நீங்க முன்னேற்றிட்டீங்க? பல வண்ணங்கள் நிறைந்திருக்கிற பூமாலை எப்படி தொகுக்கப்பட்டிருக்கிறதோ அப்படி பன்முகத்தன்மை நிறைந்திருக்கிற ஒரு பெரிய தேசம் இந்திய தேசம். அந்த பூமாலை இன்றைக்கு பாஜக என்கிற குரங்கு கையிலே மாட்டிக்கொண்டு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. அநேகமா அண்ணா திமுகவை படிப்படியா ஒழிச்சு கட்டுற நல்ல வேலையை இப்ப எடப்பாடியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இதுக்கு நம்ம எல்லாம் வேற யாரும் போகணும், அவர் ஒரு ஆள் போதும். ஏன் ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்க உயிர் நீத்தாங்க. அப்ப அண்ணா திமுக ஒன்னா தானே இருந்தது. அப்ப அண்ணா திமுக ஒன்னா இருந்தா நாளா இருந்ததா? இப்ப இந்த அஞ்சு வருஷத்துல அண்ணா திமுக எத்தனையா இருக்கு? எடப்பாடி தலைமையில ஒரு அணி, ஓனா பன்னீர்செல்வம் தலைமையில ஒரு அணி, டிடிவி தினகரன் தலைமையில ஒரு அணி, சசிகலா அந்த அம்மா சொல்றது இன்னைக்கு நான் தான் பொதுச் செயலாளர்ங்குது. ஒரு பொதுச் ஒரு கட்சிக்கு எத்தனை பொதுச் செயலாளர்? அந்த அம்மா தலைமையில ஒரு அணி. தீபான்னு ஒரு அம்மா இருக்கு பாருங்க, நான் தான் ஜெயலலிதாவுடைய உண்மையான வாரிசு, நான் தான் உண்மையான அண்ணா திமுக அணி.
ஏற்கனவே ஜெயலலிதா ஒரு தலைவர் மறைந்த உடனே அடுத்த ஆறு மாதத்துல அதிமுக செதறுண்டு சின்ன பின்னமா போச்சு இல்ல. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எடப்பாடியார் அந்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பார். இந்த இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அதிமுக என்கிற அரசியல் கட்சி அஸ்தமிக்க போகிற அந்த வரலாறை தான் தமிழ்நாட்டில் நாம் பார்க்கலாம். பத்திரிகையாளர் கேட்டார், ஐயா நீங்க எதிர்க்கிறீங்க கரெக்டு தான், சரி தமிழ்நாட்டிலே நீங்க கொஞ்சம் பேர் ஜெயி ரெண்டு பேர் ஜெயிக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம், நாளைக்கு மத்தியில நாடாளுமன்றத்தில் பிரதமர் வேட்பாளர் வந்தால் யாரை ஆதரிப்பீர்கள் அப்படின்னு கேட்கிறார் பத்திரிகையாளர். எடப்பாடி என்ன சொல்லியிருக்கணும்? அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அது அப்ப பாத்துக்கலான்ட்டாரு. அப்ப என்ன பாக்குறது? ஏன் இப்ப தெரியாத உனக்கு? இப்போது கூட மோடியை பிரதமராக நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என்று சொல்லுகிற தைரியம் எடப்பாடிக்கு கிடையாது. அதனாலதான் நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க இந்த ரெட்டை இலைக்கு போடுறதும் தாமரைக்கு போடுறதும் ஒரே ஓட்டு தான், இது வேற அது வேற கிடையாது. ஏற்கனவே ஒன்னா இருந்தாங்க கூட்டணின்னு, இப்ப தனித்தனியா பிரிஞ்சு கள்ள குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். கள்ள கூட்டணி நடத்திக்கிட்டு இருக்கிறார்கள். எனவே பாஜகவை முறியடிப்பது மட்டுமல்ல, அந்த பாஜகவுக்கு துணை போகிற, அந்த பாஜகவை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டில் இன்றைக்கு அதிமுகவையும் முறியடிக்க வேண்டிய கடமை நமக்கு முன்னாலே இருக்கிறது. அந்த வகையிலே தான் நம்முடைய அருமை தோழர் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு இந்தியா கூட்டணியினுடைய ஒரு தலை சிறந்த தளபதிகளிலே ஒருவராக இருக்கிறவர். இந்தியாவுடைய அனுபவமிக்க தலைவர்கள், தமிழ்நாட்டுடைய அனுபவமிக்க தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நடுக்கடல்ல போகிற கப்பல் மூழ்குகிற போது அந்த கப்பலை காப்பாற்றுவதற்கு கையிணைந்து செயல்படுவதை போல இந்திய தேசம் தடுமாறிவிடக் கூடாது, இந்திய தேசம் மூழ்கிவிடக் கூடாது, இந்தியா என்கிற அந்த பூமாலை இந்த குரங்கு கையிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லாரும் சேர்ந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த மகத்தான கூட்டணியுடைய வேட்பாளராக இருக்கிற அருமை தோழர் திருமாவளவன் இந்த தொகுதியிலே மக்களுடைய உரிமைக்கு போராடுகிறவர், ஒரு சிறந்த சிந்தனையாளர், வர்ணாசிர தர்மம் என்கிற அந்த வர்ணாசிர தர்மத்துக்கு சாவி மணி அடிக்கிற லட்சியங்களை கொண்டிருக்கிற இடதுசாரிகளோடு இந்தியா கூட்டணியை இணைந்து பணியாற்றுகிற அந்த மகத்தான விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்திலே ஆதரித்து நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும்.